அறுநூறுக்கு மேற்பட்ட நம்பர் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் தொள்ளாயிரத்தி பதிமூணு பேரும் ஏதோ நம்பர் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட நம்பர் தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க அதனால அந்த நம்பர் வளர்ந்துட்டு வருது குறையல அதோட இல்லாம எல்லா விதமான சர்வீஸும் தமிழ்ல இருந்து தமிழ்நாட்டில இருந்து வந்து தமிழ் பேசக்கூடியவங்க தமிழ்நாட்டுல வாழ் வாழறவங்க அப்படிங்கிற வார்த்தை அதுல தெலுங்கு பேசுறவங்களும் தமிழ்நாட்டுல இருக்கலாம் கன்னடா பேசுறவங்களும் தமிழ்நாட்டுல இருக்கலாம் மலையாளம் பேசுறவங்க முக்கிய <laughs> <laughs>

அப்படின்னு சொல்லிருந்தீங்க ஆனா இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க நடுத்தர மக்கள் எல்லாம் வரி செலுத்தக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம் கஷ்டப்படுறோம் இது நான் உண்மைய சொன்னா நீங்க கொஞ்சம் மீடியான்றதுனால உங்களுக்கு சொல்றேன் தயவு பண்ணி நான் சொல்றத நிஜமா நீங்க உங்க ஆபீஸ்ல போய் ஆராய்ஞ்சு பார்த்தேன் ஜிஎஸ்டி பற்றி பேசும்போது நான் தனி நபரா பேசல அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் நிதி அமைச்சர்கள் எல்லாரோட உட்காந்து டிசிஷன் எடுக்கிறது தான் ஜிஎஸ்டி கவுன்சில் அதனால ஜிஎஸ்டினா ஐயோ மோடி போட்டுட்டார் வரின்னு அந்த லைன் இங்க எதுக்கோ வந்துட்டே இருக்கு அது தப்பு ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மாநிலத்தோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் ரெண்டாவது

முன்னாடி இருந்த வரி விகிதத்தை விட ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறைஞ்சிருக்கு அண்ட் இப்போ நடக்கிற முயற்சி அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மூலமா நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை குறைக்கிறதுக்கு அதனால ஜிஎஸ்டி வந்த தான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம்

அதனால ஜிஎஸ்டியை பத்தி நான் மீடியாவை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன்

both the center and state subject. so when i present the budget, it is only the central expenditure which gets captured in it. every state's expenditure should also be looked at and together is what we should take for assessing how much is being spent on education. so just note the central government because it's a subject under both center and state. <laughs> முதல்ல ஜாதிக்கு வெற்றி திமுக தேடுதா சமத்துவம் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் ஜாதியை பற்றி விஷயத்தில் திமுக வெற்றி தேடுதா மத்திய அரசு சென்சஸ்ல நாங்க கொண்டு சொன்னோம் தப்பு இல்ல பல பேர் கேட்டிருக்காங்க இன் பிரின்சிபல் அப்ரூவல் நாங்கள் கேபினெட்டில் கொடுத்துருக்கோம் ஆனால் அது வெற்றி எப்படின்னு சொன்னா ஜாதியை பத்தி பேசவே கூடாது டிஎம்கேயில அதனால் எல்லாத்துலேயும் அரசியல் ரீதியா லாபத்தை தேடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது தமிழ்நாட்டில் சமத்துவத்தை கொண்டாங்க சென்சஸ் வரும் எப்படியா இருந்தாலும் அதில் இந்த டேட்டா வரும் எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த டேட்டா வெளிப்படையா உதவுறதுக்கு தான் சென்சஸ் மூலமா எடுத்துரும் அதனால இதுல உடனே ஒரு குயுக்தியாக திருப்பிட்டு நாங்க போராடினால்தான் எங்களுக்கு நான் தெருவுல போகும்போது ஜாதி பெயருடன் பேரு இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கும் இருக்குது ஜாதி விவகாரத்துல இன்னைக்கும் கழிவு மனித கழிவு குடிநீர்ல சேர்க்கிறது இந்த தமிழ்நாட்டில தான் நடந்திருக்கு எங்கேயும் நம்ம கொஞ்சம் ஒரு விதமா நாங்க நல்லா முன்னேறிட்டு இருக்கோம் வடக்குல சில ஸ்டேட்ஸ் பாருங்க முன்னேறல அப்படின்னு சொல்றீங்களே அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணீர் குடிக்கிற தண்ணீரை சேர்க்கல அதனால இந்த விஷயத்துல அரசியல் ரீதியா பாக்காம இதனால நம்ம அதுல இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு

நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரிதான் ஒரு சீரியஸான இஷ்யூ என்னடா சிபிஎஸ்சி ல படிக்க வேண்டிய ஸ்டூடண்ட்ஸ்க்கு தேர்ட் புக் எய்த் 30 மார்க் கீழ வாங்குறா ஃபெயில் பண்ணுங்க ஆல் பாஸ் சிஸ்டமே பேன் சிபிஎஸ்சி போறாங்க இது கொஞ்சம் கடுமையான ஒரு ஏ போய் தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கேன் தேசிய கல்வி கொள்கையோட ஒரு ஆரம்ப ஆல்பா சொல்றாங்க ஆல் சிஸ்டம் வேணாமா மார்க் குழந்தைகளுடைய மனநிலையை சிதைக்கும் சின்ன குழந்தை அப்படிங்கற மாதிரி இது ஒரு வெரி காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ பாஸ் ஆனாதான் குழந்தைக்கு ஃபியூச்சர் இருக்கும் எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதுல கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படிச்சாதான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்யறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக அதுவும் அந்த மனநிலையிலும் யோசிங்க அவங்க குவாலிஃபை வரும்போது ஏங்க நாங்க குவாலிஃபை ஆகுது யோசிக்க போது அப்ப குவாலிட்டி என்னாச்சு எல்லாரையும் ஒட்டு மொத்தமா பாஸ் பண்ணிட்டே போறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க அந்த விஷயத்தை இன்னும் அந்த நிபுணர்களோட உட்கார்ந்து பேசி குடிவெடுக்கணும் ஐயா நீங்க எதுவும் கேட்டிங்க தொடர்ந்து எந்த ஒரு திட்டம் தண்ணா செயல்படுத்துனால மக்கள் எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நீங்க கேள்வியில் எப்படி பாத்தீங்களோ அப்படிதான நானும் பாக்கறேன் எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் இங்க ஒரு தீர்மானம் வந்துடும் இல்லை இல்லாம் ஒத்துக்க மாட்டோம் தமிழ் அறிவளரின் மனுவு இல்லை அப்படின சொல்வாங்கன்னா என்ன மேடம் தமிழ் அறிவளர்கள் கிரானைட் கூளர்களுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க ஒத்தரே கேக்குறீங்க யூ யூ ஒத்தரே கேக்குறாங்க வேற யாராவது கேக்கனமா ஆரே ஆரே போக வேண்டியது பரே நான் யோசிச்சு அந்த மூடி சா அந்த சாக்குது ப்ளாய்ட் மெடிக்குல ஃபுல்டி சைஸ் ஒரு கம்பெனி செட் ஆப் அப்படி கிட் எம் கி வலரிட்டி டிங் வந்து ஷேர் வாரின் பீகா வினவின் ஆபரேஷன் வீன் எனக்கு அதேதான் நீங்க Jati in census into the, cast, uh, into the survey, the census survey. Uh, the census will include it, it has been announced. Nowhere is people saying no, no, no. But the opposition which is saying it is saying it because you are doing what we have been demanding. That is all the line which I am saying. <laughs>

இல்லைங்களா நம்ம எல்லாருக்கும் புரியும் அந்த மாதிரி இருக்கிறது உங்க கூட்டணியில ஆஃப் பண்ண வேணாம்ப்பா நான் பத்தி சொல்றேன் வச்சுக்கோங்க உங்களுக்கு போகணும் ஃப்ரை நாங்கள் கேமரா ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு ஜாக்கிரதை அவர் சொன்னார் பாருங்க என்கோ நடந்துட்டு நடந்துட்டுருக்கேன் எனக்கு வேணும் உங்களுக்கு பண்ணிடாதீங்க சேனல் இருந்தாலும் போகும் அதனால ஊழல் கூட்டணிக்காரங்க எங்க பத்தி பேசினா எனக்கு வருது

ஒவ்வொரு முறையும் ஒரு குற்றச்சாட்டை போட்டாங்கன்னா அது உண்மை இருந்து போடுறாங்கன்றத நீங்க முதல்ல உங்க மனசுல இருந்து அந்த எண்ணத்தை நீக்கிடுங்க அவங்க போட்டுட்டே இருக்காங்க அவ்வளவுதான் எந்த விதமான பேவரும் எந்த கார்பரேட்டுக்கும் நாங்க செய்யல அதனால இதை திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா சொன்னாங்கன்னா நீங்க நான் ஏன் தரப்புல உங்களை கேட்டுக்கிறேன் தயவு பண்ணி கேளுங்க கொஞ்சம் ஆதாரம் கொடுங்க ஐயா ஏதோ ஒரு ப்ரூஃப் கொடுங்க அவங்களை போய் நாங்க கேக்குறோம் நீங்க கேளுங்க எந்த விதத்துல கார்பரேட்டு கொடுத்திருக்கு நான் கேக்குறேன் ரெண்டாவது இன்னைக்கு நாட்டுல ஒரு பாலிசி மூலமாக இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டுக்கு வரணும் முதலீடு நம்ம நாட்டுக்கு வரணும் பண்ணிட்டு இருக்கையில தமிழ்நாடு கூட தான் முதலீடு வருது இங்கே வந்து கார்பரேட் வைக்கிறாங்க பிசினஸ் இவங்க ஏதாவது கொடுத்திருக்காங்களா உங்களுக்கு அதனாலதான் ஒரு நாடு முழுவதும் கொள்கை சரியா இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் டாக்ஸ் பாலிசி சாதகமா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் சாதகமா இருந்துச்சுன்னா அந்தந்த பிசினஸ் வளரும் இன்னைக்கு எம்எஸ்எம்ஏ வளருது சிறு குறு தொழில் தமிழ்நாட்டில் வளருது அவங்களுக்கு பண்ணலையா கொள்கை ரீதியா பண்ணலையா அதனால இந்த மாதிரி அடித்தளமே இல்லாத குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்ல சொல்ல நான் உங்களை விண்ணப்பிச்சு கேட்டுக்கிறேன் ஆதாரம் கேளுங்க எப்படிங்க சொல்றீங்க அப்படி யாருக்கு என்ன ஆதாயம் பண்ணி கொடுத்தாங்க நான் இன்னைக்கு பிரதமர் ஐயா கேரளால போய் விழுஞ்சம் போர்ட்ட இனாகரேட் பண்றாரு சி போர்ட்ட உலக அளவில் அந்த போர்ட்டுனால நம்ம நாட்டுக்கு பெருமை ஆனா இத்தனை நாளா சொல்லிட்டு இருந்தவங்க யாரு அடானி அடானி சொல்லிட்டே இருந்தாங்க

காங்கிரஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கூட்டணியில் இந்த மாதிரி கார்ப்பரேட் குடுத்துட்ட கார்ப்பரேட் கொடுத்துட்டேனா அது கார்பரேட் கொடுத்ததா இல்லையா